கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் கூட பெற்றோருக்கான தேவ செய்தியில் கர்த்தர் நம்மளோடு கூட ஒரு வார்த்தையை பேச விரும்புகிறார். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 78ஆம் சங்கீதம் 5வது வசனம். அவர் யாக்கோபிலே சாட்சியை ஏற்படுத்தி இஸ்ரவேலிலே வேதத்தை ஸ்தாபித்து அவைகளை தங்கள் பிள்ளைகளுக்கு அறிவிக்கும்படி நம்முடைய பிதாக்களுக்கு கட்டளையிட்டார். ஆமென். பாருங்களேன், இந்த வார்த்தையில் ஆண்டவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்கள் அப்படின்னு சொல்லலை. அவர் பிதாக்களுக்கு என்ன செய்தாராம், அவருடைய கட்டளைகளையும் அவருடைய நியமங்களையும் அவருடைய கற்பனைகளையும் அவரை பற்றியும் தேவனை பற்றியும் நாம் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும்னு சொல்லலை, கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிறத கட்டளையாக கொடுத்துருக்கிறார். அப்போ இது வந்து கமாண்ட், இது வந்து not an option, இது வந்து ஒரு கமாண்டாகவே தேவன் என்ன செய்திருக்கிறார், பெற்றோர்களாகிய நமக்கு கொடுத்திருக்கிறார். நமக்கு பிள்ளைகளை தேவன் கொடுத்திருக்கிறார் ஆசீர்வாதமாக. எத்தனையோ பேர் பிள்ளைகளுக்காக என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க பிள்ளைகளே இல்லாத சூழ்நிலையில. ஆனால் நமக்கு தேவன் என்ன செய்திருக்கிறார், அழகாய் பிள்ளை பாக்கியத்தை கொடுத்திருக்கிறார். அப்படிதானே? அப்போ அந்த பிள்ளைகளை எப்படி வளர்க்கணும் அப்படிங்கிறத இந்த இடத்துல ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். பாருங்களேன், அவர் யாக்கோபிலே சாட்சியை ஏற்படுத்தி இஸ்ரவேலிலே வேதத்தை ஸ்தாபித்து. ஆமேன். அவர் உங்களுக்குள்ளாக, நீங்க தான் இப்போ அவருடைய யாக்கோபு, இப்போ நீங்களும் நானும் தான் அவருடைய இஸ்ரவேல். இப்போ உங்களுக்குள்ளாக அவர் என்ன செய்திருக்கிறார் தெரியுமா? அவருடைய சாட்சியை வைத்திருக்கிறாரா இல்லையா? அவரை பற்றின சாட்சி உங்களுக்கு உண்டு. இல்லாட்டினா நீங்கள் எப்படி ஆண்டவரை இப்போ தேடிட்டு இருப்பீங்க? யோசிச்சு பாருங்க. அப்போ உங்களுக்குள்ளாக அவருடைய சாட்சி இருக்கிறது. அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, இஸ்ரவேலிலே வேதத்தை ஸ்தாபித்து, உங்களுக்குள்ளாக அவருடைய வேதம் இருக்கிறது. பெற்றோராகிய உங்களுக்குள்ளாக அவருடைய வேதம் இருக்கிறது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறாருன்னா, உங்களுக்குள்ளே என் வேதம் இருக்குதுப்பா, உங்களுக்குள்ளே என்னுடைய சாட்சி இருக்குது. நான் உனக்கு எவ்வளவோ அற்புதங்களை செய்தேனே, அந்த சாட்சிகள் எல்லாம் உங்களுக்குள்ளே இருக்குது இல்லையா? எப்படி அழகாய் வழி நடத்திட்டு வந்தேன், அதெல்லாம் உங்களுக்குள்ளே இருக்குது இல்லையா? அதை உங்களுக்குள்ளேயே நீ மறைத்து வைக்கக்கூடாதுப்பா அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்கள் கடந்து வந்த பாதைகள், தேவன் உங்களை நடத்தி வந்த பாதைகள், இதையெல்லாம் உங்கள் பிள்ளைகள்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக உட்காந்து நீங்கள் என்ன சொல்லணும் தெரியுமா? ஆண்டவரை பற்றி அப்படியே அழகாக உங்களோட கனெக்ட் பண்ணி உங்களை நடத்தின விதம், உங்களை ஆண்டவர் சந்தித்த விதம், உங்களை விடுவித்த விதம், இதையெல்லாம் நீங்கள் உங்கள் பிள்ளைகள்கிட்ட உட்காந்து, பிள்ளைகளுக்கு புரியாது, புரியலை எதுவுமே நினைக்கக்கூடாது. ஆனால் இந்த காலத்து பிள்ளைகள் ரொம்ப நல்லா புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையுடையவர்களாக இருக்கிறாங்க. அவங்கள உட்கார வச்சு நீங்கள் ஆண்டவரை பற்றி இப்படிப்பட்ட சாட்சிகளை, உங்களுடைய சாட்சிகளை நீங்கள் சொல்லும்போது கர்த்தர் அதை பயங்கரமாக ஆசீர்வதிக்க ஆரம்பிப்பார். பிள்ளைகளுக்குள்ளாக என்ன ஒரு நம்பிக்கை உண்டாகும் இது நிமித்தமாக அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஓ, என்னைய எங்கள் அம்மாவை அப்படி நடத்தினவர், எங்கள் அப்பாவை அப்படி நடத்தினவர், என்னையும் ஆண்டவர் அப்படி நடத்துவார் அப்படின்னு சொல்ல ஆரம்பிப்பாங்க.
இன்னொன்று, அவங்க அப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ஸை க்ராஸ் பண்ணும்போது நீங்கள் சொல்கிற அந்த சாட்சிகள் இருக்கு இல்லையா, இந்த சாட்சிகள் எல்லாம் அவங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். கர்த்தர் ஞாபகத்துக்கு கொண்டு வருவார். இதெல்லாம் ஒரு விதைகள், உங்கள் பிள்ளைகளோட இருதயத்தில் விதைக்கப்படுகிற ஒரு விதைகள். அதை ஏற்ற நேரத்தில் தேவன் என்ன செய்வார் தெரியுமா? விசுவாசங்கிற தண்ணியை ஊற்றி அதை அழகாக முளைக்க பண்ணுவார். உடனே முளைக்கிறத உங்களால் பார்க்க முடியாதா இருக்கும். ஆனால் இதை அறிந்து கொண்ட பிள்ளைகள், இதை தெரிந்து கொண்ட பிள்ளைகள் அவர்களுக்குன்னு ஒரு சுச்சுவேஷன் லைஃப்பில் ஃபேஸ் பண்ணுவாங்க இல்லையா, அந்த ஃபேஸ் பண்ணுற சுச்சுவேஷனை இதை நினச்சி பார்த்து என்ன செய்வாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவர்கள் விசுவாசத்தில் பலப்படுவார்கள், கர்த்தரை சார்ந்து கொள்ள ஆரம்பிப்பார்கள். அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, இஸ்ரவேலிலே வேதத்தை ஸ்தாபித்துன்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ உங்களுக்குள்ள கர்த்தர் எவ்வளோ வசனங்களை கற்றுக் கொடுத்திருக்கிறார் சொல்லுங்க, எவ்வளோ வார்த்தைகளை உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார், எவ்வளோ சத்தியங்களை உங்களுக்கு தெரியப்படுத்துகிறார், எவ்வளோ பைபிளில் இருக்கிற காரியங்களை அறிந்து கொண்டிருக்கிறீங்க. இதையெல்லாம் நீங்கள் என்ன செஞ்சுக்க கூடாதுன்னா, உங்களுக்கென்றே நீங்கள் வைத்து கொள்ளக்கூடாது. அதை உங்கள் பிள்ளைகள்கிட்ட கற்றுக் கொடுக்க ஆரம்பிக்க வேண்டும். உங்களுக்கு கர்த்தர் என்ன சத்தியத்தெல்லாம் கற்றுக் கொடுத்துருக்கிறாரோ அந்த எல்லா சத்தியத்தையும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நீங்கள் சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கணும். இங்கே பாரு, ஏசப்பா எனக்கு கற்றுக் கொடுத்தா அதை நான் உனக்கு சொல்கிறேன், நான் இதை ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், நீயும் இதை ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்களுக்கு தேவன் கற்றுக் கொடுத்த சத்தியங்களை, உங்களுக்கு தேவன் கற்றுக் கொடுத்த காரியங்களை வேத வசனத்தின் மூலியமாக, பிறருடைய பிரசங்கங்களின் மூலியமாக கற்றுக்கொண்ட காரியங்களை நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் சொல்ல ஆரம்பிக்கணும். அதன் மூலியமாக அவங்க என்ன செய்வாங்கன்னா, சத்தியத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அழகாக கற்றுக்கொள்ள ஆரம்பிப்பார்கள். இது எதற்காக தேவன் இதை சொல்றாரு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, பாருங்க 6வது வசனம், இனி பிறக்கும் பிள்ளைகளாகிய பின் சந்ததியார் அதை அறிந்து கொண்டு அவர்கள் எழும்பி தங்கள் பிள்ளைகளுக்கு அவைகளை சொல்லும்படிக்கும் தேவன் மேல் அவர்கள் தங்கள் நம்பிக்கையை வைத்து தேவனுடைய செயல்களை மறவாமல் அவர் கற்பனைகளை கை கொள்ளும்படிக்கும். ஆமேன். பாருங்களேன், இதுக்காக தான் தேவன் சொல்லிக் கொடுக்க சொல்லுகிறார். ஒரு ஆண்டவருடைய ஜெனரேஷனை தேவன் உருவாக்க விரும்புகிறார். அதை உங்க மூலியமாக இனிஷியேட் பண்ண விரும்புகிறார். அப்ப நீங்க உங்க பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது, உங்க பிள்ளைகளை கர்த்தருடைய வழியில நீங்க வளர்க்கும் போது, அதை உங்க பிள்ளைகள் முதிர் வயதிலும் விடாமல் என்ன செய்வாங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, அவர்களுடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்து ஒரு ஆண்டவருடைய ஜெனரேஷன் அழகா உங்கள் மூலியமாக உருவாக வேண்டும் என்பதை கர்த்தர் சித்தம் கொண்டிருக்கிறார். அதைத்தான் தேவன் விரும்புகிறார். அதனால இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க. எனக்குள்ள இருக்க வேதத்துல இருக்க சத்தியங்களை, எனக்கு ஏசப்பா பத்தி தெரிஞ்சிருக்கிறத, எனக்கு அவர் கற்றுக் கொடுத்திருக்கிறத என் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்பேன். அது மட்டும் இல்லை, என் வாழ்க்கையில ஆண்டவர் என்னை நடத்தி வந்த பாதையை, என்னைய மன்னித்ததை, என்னைய சந்தித்ததை, என்னை நடத்தியதை, என்னை பலப்படுத்தினதை, என்னை விடுவித்ததை, இந்த மாதிரி சாட்சிகளை என் பிள்ளைகளுக்கு நான் சொல்லுவேன், சொல்ல ஆரம்பிப்பேன். அப்படி சொல்லும்போது என் பிள்ளைகள் விசுவாசத்துல பலனடைவார்கள். அவர்களும் இந்த மாதிரி ஒரு நல்ல தேவனை நானும் பின்பற்றணும், நானும் வேண்டணும், நானும் அவரை ஆராதிக்கணும், நானும் அவரை பின்பற்றணும்னு சொல்லி அவங்க பின்னாடி ஓடி வருவாங்க.
அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன செய்யணும், இந்த காரியங்களை அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க ஆரம்பிக்கணும். உங்களுக்கு தெரிந்த வேதத்தை, உங்களுக்கு தெரியாததை ஆண்டவர் எதுவுமே கேட்கல. உங்களுக்கு தெரிந்த வேதத்தை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. உங்களுக்குள்ள அவர் ஸ்தாபித்திருக்கிற வேதத்தை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. உங்களுக்குள்ள அவர் வைத்திருக்கிற சாட்சியை பிள்ளைகளுக்கு சொல்லுங்க. அதை அறிந்து கொண்டு பிள்ளைகள் அவருடைய சந்ததியாக வளர ஆரம்பிப்பார்கள். அதற்கு பின்னாக அவர்களும் அவர்களுடைய சந்ததிக்கு கற்றுக் கொடுத்து இப்படி உங்கள் மூலியமாக கர்த்தர் ஒரு ஒண்டர்ஃபுல்லான காட்ஸ் ஜெனரேஷனை உருவாக்கணும்னு ஆசைப்படுகிறார். அதுக்கு நீங்கள் தான் ஒரு விதையாக நீங்கள் என்ன செய்யணும், செயல்பட வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். இது உங்கள்கிட்ட தான் ஆரம்பிக்க வேண்டும், என்கிட்ட இருந்து தான் ஆரம்பிக்க வேண்டும். இதை நம்ம பிள்ளைகளுக்கு நாம் செய்வோம். இதுதான் நம்ம பிள்ளைகளுக்கு உலகத்தில் வாழுகிற நாட்களில் செய்கிற மிகப்பெரிய நன்மை. பிள்ளைகளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம பிள்ளைகளுக்கு இந்த காரியங்களை கற்றுக் கொடுத்து தேவனோடு இணைத்து விடுவது தான். ஒன்ஸ் நீங்கள் தேவனோடு இணைத்து விட்டுட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த பிள்ளைங்க கர்த்தரோடு ஆட்டோமேட்டிக்காக அவர்களே நடக்க ஆரம்பித்து விடுவார்கள். எவ்வளோ பெரிய ஆசீர்வாதத்தை தேவன் நம்மளுக்கு வைத்திருக்கிறார் பார்த்தீங்களா? நாம் ஜெபிப்போமா? இந்த வார்த்தையின்படி சொல்லி ஜெபிப்போமா? ஆண்டவர்கிட்ட கேட்டு, ஆண்டவரே ஸ்தோத்திரம் கர்த்தாவே, எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீங்கள் கொடுத்த இந்த சத்தியத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீங்கள் கொடுத்த இந்த சத்தியத்தின்படி ஆண்டவரே இசப்பா, பெற்றோர்களாகிய நாங்கள் எங்களுக்குள்ள நீங்கள் கொடுத்திருக்கிற அந்த வேத சத்தியங்களை எங்கள் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கவும், எங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வைத்திருக்கிற அந்த சாட்சிகளை எங்கள் பிள்ளைகளுக்கு நாங்கள் அறிவித்து எங்கள் பிள்ளைகளை உம்முடைய வழியில் நடத்த, உம்முடைய கற்பனைகளை கை கொள்ளும்படியாக நடத்த தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் கிருபையையும் ஞானத்தையும் புத்தியையும் தந்தருளுவீராக. அப்படி செய்கிற உம்முடைய கிருபைகளுக்காக உமக்கு கோடான கொடி ஸ்தோத்திரம், உமக்கு கோடான கொடி நன்றிகளப்பா. இயேசுவின் வல்ல நாமத்தில் ஜெபித்து ஒப்பு கொடுக்கிறோம், ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வாரத்துல இந்த சத்தியத்தின்படி கர்த்தர் பெற்றோராகிய உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.